மைண்ட்ல எனக்கு அடிக்கடி தோணும், அதே மியூசிக்குக்கும் லவ்வுக்கும் அப்படி ஒரு கனெக்ஷன்.
நிலவிடம் வாடகை வாங்கி விழி வீட்டில் கொடி வைக்கலாமா? நான் வாழும் வீட்டுக்குள் வேறாரும் வந்தாலே தகுமா? தென்மலை தேர்க்குக்கு நீதான் உந்தன் தோள்களில் இடம் தரலாமா? நான் சாயும் தோள் மேல் வேறாரும் சாய்ந்தாலே தகுமா? நீரும் செம்புலச்சேரும் கலந்தது போலே கலந்தவளா.
நைஸ்.
மலரே நின்னே காணாதிருந்தாள் விழிமேகிய நிலவெல்லாம் மாயுண்ண போலே அவினாளத்தினுള്ളിൽ അതിലോളമാലോളമറിയാതെ സൂക്ഷിച്ച അലതല്ലിൻ പ്രണയത്താൽ ഉണരും മലരേ.
Super man.
என் உயிரில் விடரும் பனிமலரே.
எங்கேயுமே நான் லிசன் பண்ண தோணல அவர் பாடும்போது. அப்படியே அவர் லிப்பியை தான் பார்க்க தோணுது.
செம்ம வேலையே அழகா வேற இருக்காரா பாக்கிறதுக்கு, டாலா. டேய் விழுந்துட்டேன் சீரியஸா.
செத்தடா நீ.
வந்தவனு உஷார் பண்ணிட்டான் பத்தியா? அவனுக்கு இவ்வளவு இருக்குடா. என்ன என்ன மச்சான் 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 அவ்வளவு பெருசாவா இருக்கும்?
அவனுக்கு அவ்வளவு பெருசா இருக்கிறதுனால தானே மடங்குது.
அதாவது உலகத்திலே கஷ்டம் தெரியுமா, பொண்ணுங்க 10 பேர் புகழையில அதை நின்னு ஒருத்த கேட்கணும் வேற.
குடுத்து வச்சவன்டா நீ, குடுத்து வச்சவன்டா.
நிலத்தினில் உன் நிழல் விழ ஏங்குவேன், நிழல் விழுந்தா மலரையும் அடியேனில் தாங்குவேன். உடையென எடுத்து என்னை உடுத்து நூலாடை கொடி மலர் இடையினை உறுத்தும் ரோஜா.
இந்த பாட்டுல
வந்தால் மறுகணம் விடியும் என் வானமே, மழையில் நீ நனைகையில் எனக்கு காய்ச்சல் வரும், வெயிலில் நீ நடக்கையில் எனக்கு
பிச்சிட்டான்டா, பின்னிட்டான்டா, தூள் பண்ணிட்டடா நீ. சொல்லிட்டேல நீ.
உன்னை தென்றல் தீண்டவும் விட மாட்டேன், ஒரு திங்கள் தீண்டவும் விட மாட்டேன், அது பாடணுமா?
உன்னை தென்றல் தீண்டவும் விடமாட்டேன், அந்த திங்கள் தீண்டவும் விடமாட்டேன், உன்னை வேறு கைகளில் தரமாட்டேன், நான் தரமாட்டேன், நான் தரமாட்டேன். ரோஜா ரோஜா.
நோட் பண்ணுங்கப்பா, நோட் பண்ணுங்கப்பா. பின்றாம்பா பின்றாம்பா. தம்பி, நீ மெட்ராஸ் வந்தீங்கன்னா உனக்கு பெரிய எதிர்காலம் இருக்கு.
What's your comments?
Sir, கடிச்சு தின்றலாம் போல இருக்கு சார் பாடுறது.
மாமி மேல உனக்கு அவ்வளவு வெறியா?
அவர் ஒரு மாதிரி இழுக்கிறார் சார்.
அப்பா, ஏ உன்னை காப்பாத்துறது கஷ்டமா போயிரும் போல இருக்கே.
ஆஹா, இவன் சும்மா இருந்தாலும் சண்டாளத்திற்கு இவன் நாலா பக்கமும் சுத்தி சுத்தி வர்றா.
கோகில
என்ன வெக்கமா?
ஒரு 5 மினிட்ஸ் கழிச்சு பாடுறோம்.
இல்ல இல்ல,
பயப்படாத பயப்படாதடா.
ஏன்டா தயங்குற? தைரியமா சொல்றான்.
உங்களை யூஸ் பண்ணவா? உங்களுக்கு கூல் ஆகணுமா? பதட்டமா இருக்கு, அவ்வளவுதானே? Okay, relax relax relax. நீ எந்திரி.
நீ நினைக்கிற மாதிரி இவனை நம்ம வழி கொண்டு வரணும்னா எங்களால இல்ல, கேர்ள்ஸ் உங்களால மட்டும்தான் முடியும்.
இதுக்கு மேல உலகத்துல ஒருத்தருக்கு பாட்டு வரல
கொன்னுடுவேன்.
கோகிலமே நீ குரல் கொடுத்தால் உன்னை கும்பிட்டு கண்ணடிப்பே, கோபுரமே உன்னை சாய்த்து கொண்டு உந்தன் கூந்தலில் மீன் பிடிப்பே, வெண்ணிலவே உன்னை தூங்க வைக்க உந்தன் விரலுக்கு சுளுக்கெடுப்பே, வருட வரும் பூங்காற்றையெல்லாம் கொஞ்சம் வடிகட்டி அனுப்பி வைப்பே, காலடி எழுதிய கோலங்கள் புது கவிதைகள் என்றுரைப்பே.
ஆஹா,
Thank you so much.
என் செல்லமே, ஐயோ அழைக்கிட்டப்பா.
இந்த பாடலில் இதயம் தொலைத்தவர் யார்?
Thank you so much.
Hey everybody.
எனக்கு இது மாதிரி ஒரு ஆள் இந்த செம்மையா அப்படியே பாட்டு பாடி அது மாதிரி I literally fell in love.
இனிமே நாம லவ்வர்ஸ்.
ஐயோ
கார விட்டு திண்ணையில கறிக்கு மஞ்சள் அரைக்கையில கரிச காட்டு ஓடையில கண்டாங்கி துவைக்கையில நெல்லு களத்து மேட்டில் என்ன இழுத்து முடிஞ்சுகிட்டு போறவளே, அந்த கல்யாண சேலையில கண்ணீரை தொடச்சிக்கிட்டு போறவளே, நான் தந்த மல்லிகைய நட்டாத்தில் போட்டு விட்டு அரளி பூவச்சூடி எழுதபடி போறவளே, சாத்திய உசுறு என்னதில்லை.
கவி பேரரசுகளையும் மிஞ்சல் அளவுக்கு இவர் பாடுறாரு. ஷெல்லி, ஷேக்ஸ்பியர் எல்லாம் பாட்டு எழுதுறதுல இவர்கிட்ட பிச்சை வாங்கணும்.
Thank you.
நீராட்டும் நேரத்தில் என்னென்னையாகின்றாய், வாலாட்டும் நேரத்தில் என் பிள்ளையாகின்றாய், நானாக தொட்டாலோ முள்ளாகி போகின்றாய், நீயாக தொட்டாலோ பூவாக ஆகின்றாய். என் கண்ணீர் என் தண்ணீர் எல்லாமே நீ அன்பே, என் இன்பம் என் துன்பம் எல்லாமே நீ அன்பே, என் வாழ்வும் என் சாவும் உன் கண்ணின் அசைவிலை.
ஃபர்ஸ்ட்லி சாங் பிடிக்கும் அண்ட் இவர் வாய்ஸ் நல்லா இருந்தது. அதனால ரெண்டும் மிக்ஸ் ஆகி வரும்போது it was good.
பிடிச்சிருக்கு, ரொம்ப பிடிச்சிருக்கு, ரொம்ப பிடிச்சிருக்கு.
என்னோடு வாவா என்று சொல்ல மாட்டேன், உன்னை விட்டு வேறு எங்கும் போக மாட்டேன். நீ என்னோடு வாவா என்று சொல்ல மாட்டேன், உன்னை விட்டு வேறு எங்கும் போக மாட்டேன். அன்பே என்னை தண்டிக்கவும் புன்னகையில் மன்னிக்கவும் உனக்கு உரிமை இல்லையா?
சாங் இல்ல, செம ஃபீல்.
நீ எல்லாம் நல்லா வருவடா, நல்லா வருவ.
நீங்க ஒன்னு சொல்லணும், நீங்க ஒன்னு சொல்லணும். ப்ரிப்பேர் பண்ணீங்க மைண்ட்ல. இது போட்டி, இதுல தெரிஞ்சு போயிரும் யார் ரசனையான ஆட்கள்.